Hi dear students, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்டில் cbsemathsல ஏற்கனவே எக்ஸசைஸ் ஒன் பாயிண்ட் ஒனில் ஃபஸ்ட்டு சம் பார்த்தாச்சு. செகண்ட் சம்மில் ஏ சம் பார்த்துட்டோம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் செகண்ட் சம்மில் பி சம் பார்க்க போகிறோம். நம்பர் நேம்ஸை எப்படி நம்பராக கன்வெர்ட் பண்ணலாம், எப்படி நம்பராக எழுதி அதை கம்மா போட்டு செப்பரேட் பண்ணலாங்கிறத பற்றி பார்க்கலாம். நம்ம சேனலை தொடர்ந்து பார்த்துட்டு வர்ற உங்கள் எல்லாருக்கும் பெரிய பெரிய thanks. இதே மாதிரி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம ஆல்ரெடி பார்த்த எக்ஸசைஸ் ஒன் பாயிண்ட் ஒனில் ஃபஸ்ட்டு சம்மும் செகண்டில் ஏ சம்மும் கீழே இருக்கிற டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்கை கொடுத்துருக்கேன். நீங்கள் அந்த சம்மும் பார்க்காதவங்க பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். நம்ம தொடர்ந்து இந்த வீடியோவை பார்த்துடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
Okay friends, next second B sum. Units, tens, hundred, thousand, ten thousand, lakhs, ten lakhs, crore, ten crore. பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ் எப்படி எழுதியிருக்கேன்னு? நாம் தனித்தனியாக, அதாவது கொஞ்சம் க்ரோர்ஸ் டென் க்ரோர்ஸ் இது, அதாவது அவங்கவுங்க ஃபேமிலியை கொஞ்சம் தனித்தனியாக நேம் விட்டு எழுதியிருக்கேன், அவ்வளோதான். சரி, இப்போது நயன் க்ரோர் அப்படின்னா நைன்றது என்னது? நைன், வெறும் நைன் மட்டும்தான். நைன் ஜீரோனா நைன்ட்டி ஆயிரும், நம்ம அதை பற்றி பேச வேணாம். நைன் அப்போ எப்படி எழுதலாம்னா ஜீரோ நைன் நைன், கரெக்டாக? நைன் க்ரோர் ஃபைவ் லேக். அப்போது லேக் ஃபேமிலி இங்கே இருக்குது, க்ரோர் ஃபேமிலி இங்கே இருக்கிறதுனால zero nine nine crore five lakh. அப்போ zero five lakh, sorry zero five, அதான் ஃபைவ் லேக். ஓகேவா? எப்படி போடுறேன்னு புரிஞ்சுக்கிட்டீங்களா? ஸோ நைன் க்ரோர்னால ஜீரோ நைன்னா நைன், ஃபைவ் லேக்னா ஜீரோ ஃபைவ், அதான் ஃபைவ் லேக். ஃபைவ் ஜீரோன்னு எழுதிட்டிங்கன்னா ஃபிஃப்டியாக மாறிடும், நைன் ஜீரோன்னு போட்டிங்கன்னா நைன்ட்டியாக மாறிடும். இதை கொஞ்சம் கேர்ஃபுல்லாக எழுதுங்க. நைன் க்ரோர் ஃபைவ் லேக், அடுத்து என்னது? ஃபார்ட்டி ஒன். ஒன்றும் நீங்கள் இது பண்ணவே வேணாம். ஃபோர் ஒன் ஃபார்ட்டி ஒன், அவ்வளோதான். இவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ மீதியெல்லாம் என்ன பண்ணலாம்ப்பா, அப்படியே ஜீரோ ஜீரோ ஜீரோன்னு ஃபில் பண்ணிடுங்க. இப்போ கமா போட்டுருங்க. நைன் க்ரோர் ஃபைவ் லேக், இதை நம்ம சொல்லணுன்னே அவசியம் இல்லை, but zero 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 four one, அவ்வளோதான். ஜீரோ ஜீரோ தௌசண்ட் சொல்லணும்னு அவசியம் இல்லை, பட் கண்டிப்பாக ஜீரோ இங்கே போட்டு தான் ஆகணும். நீங்கள் ஜீரோ இல்லாமல் எழுதிட்டீங்கன்னா தப்பாயிடும். ஸோ ஜீரோ ஜீரோன்னு இதை ஜீரோ ஜீரோ தௌசண்ட் அப்படின்னு சொல்லணும்னு அவசியம் இல்லை, பட் கண்டிப்பாக ஜீரோ ஜீரோ போட்டு தான் ஆகணும். ஜீரோ மிஸ் பண்ணிடாதீங்க, தப்பாயிடும் sum. So nine crore five lakh forty one, அதை இப்படி தான் சொல்லணும். பட் எழுதுறது வந்து கண்டிப்பாக ஜீரோ ஜீரோவெல்லாம் எந்த இடத்துல இப்போ ஃபில் பண்ணுறோமோ கண்டிப்பாக ஃபில் பண்ணணும். ஃபில் பண்ணாமல் இருந்தால் சம் தப்பாயிடும். ஸோ ஜீரோ ஜீரோ இது எல்லாமே கரெக்டாக ஃபில் பண்ணிவிட்டு இவ்வளோதான்.